ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பெயர்ச்சி பலன்கள் அதை பத்தி தான் பார்க்க போறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கரப்பயிற்சி பழங்கள பார்க்க போகிறோம் அந்த சுக்கரப்பயிற்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் ஒரு மாதம் இருப்பார் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கரன் ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார் இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார் அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலர்களை இதை பார்க்க போகிறோம் ஓம் குரு பேனுமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயு விஷ்ணுகி சாந்தரூபாயு தீமகி தன்னோ சந்திரசேந்த பிரச்சோதியா என் ஆத்ம தர்மமாக காலிவனகர் ஓம் காளிகாசாயு விஷ்ணுகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதியா எப்போவுமே ஒரு பயிற்சி பழங்கள் சொல்லும்போது பொதுவான பழங்கள் சொல்கிறது தான் வழக்கம் அந்த வகையில் இப்போது கண்ணியில் இருந்த சுக்கரன் துளாராசிக்கு வந்து மேசராசி பார்க்குறார் அப்போது என்னென்ன பலாபம் ஏற்பட போகுது இந்த சுக்கரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்ல ஒன்றுமே சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளிவந்துட்டு அந்த எப்படி இருப்பார் அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார் முழு பலத்தோடு உற்சாகத்தோடு பழையபடி தன்னுடைய வேலை எடுத்து போட்டு செய்வார் ஒரு முழு சக்தியோடு வேலை செய்வார் அதுதான் இப்போ நடக்கப்போகுது அப்போது சுக்கரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும் சுக்கரன் வந்து ஆசோபாசனுக்குரியவர் ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர் நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் இதெல்லாமே இப்போ நடக்கப்போகுது ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார் சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ சுக்கரனாகப்பட்டவர் அந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வர போகிறார் அப்போது இந்த மாதிரி வகையில் சுக்கர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் சுக்கரன் பிறந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் விருதமான நட்பலங்கள் நடக்கப்போகுது ஏன்னா சுக்கரனுடைய பயிற்சி நடக்குது அதை பற்றி தான் சொல்லுவேன் சுக்கரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கப்போகுது இந்த மூணு வருஷத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை மற்ற எல்லாேருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும் பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பகுதியில் நிறைய பேர் சொல்கிறங்க கமெண்ட்ஸில் அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம் ஒன்றுமே நடக்க மாட்டுது ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே படிக்க மாட்டுது இப்படி தான் சொல்கிறாங்க அவங்களுக்காக தான் இந்த விஷயம் அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தாரியும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கனவர் இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பேச்சன் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே இதை நான் சொல்லிக்கிறேன் இது இல்லாமல் சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம் பெருமாள் வழிபாடு பண்ணலாம் லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பலனில் சுக்கரன் பேச்சை எல்லாருக்குமே பன்னராசிகளுக்கும் ராசிகளுக்குமே தான் இருக்க போகுது இது இல்லாமல் நாட்டிலே இல்லையா அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும் பெண்கள் வழி கற்பழிப்பு பெண்கள் வழி கலவு போகிறது பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிடும் இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பழங்கள் தான் நடக்க நடக்கப்போகுது அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும் பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும் பெண்களுடைய மதிப்பு உயரும் பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள் பிரபலமாவார்கள் எல்லாமே இந்த போ சுக்கரப்பயிற்சியில் கண்டிப்பாக நடக்கப்போகுது ரொம்ப சந்தோஷம் தானே அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சிதற்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தானதர்மெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபல்கு கொஞ்சம் நற்பலம் தான் போகுது அது இல்லாமல் இந்த சுக்கர பயிற்சியான எல்லா விஷயமும் நடக்கும் நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களாக இருக்கப்படும் ஆன்மீகம் செழித்தோங்கும் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும் நாட்டு மக்களையாக இருக்கட்டும் மாநிலமாக இருக்கட்டும் இப்படிலாம் குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குற சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும் அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும் ஒரு சாமியை குற சொன்னோம்னால் அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும் ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது இதுதான் உண்மையான விஷயம் எல்லோருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா பிரபலமாகறாங்கள்ல அந்த வகையில் இந்த சுக்கர பயிற்சியிலேருந்து எல்லோருமே பிரபலம் ஆவாங்க எல்லாேருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க மன நிறைவோடு இருக்க போகிறாங்க எல்லா நலவுங்களை பெற்று வாழ போகிறாங்க இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களில் ரெண்டாவது அந்த சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேசராசியை பார்க்குறார் மேசராசின்ற போது செவ்வாயோடைய வீடு பூமி காரகன் அப்போ பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும் நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம் விற்கலாம் எல்லாமே செய்யலாம் பூமி மனை வண்டி வாகனங்கள் எல்லாமே நல்லா விற்பனையாகும் நல்ல விளம்பரப்படுத்தப்படும் வளர்ச்சி அடையும் இந்த மாதிரி துறையில் எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்காரப் பொருட்கள் செய்வது பெண்களை நம்பி இருக்கிறத்துடைய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைப்போகுது அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது அவருடைய வழிபாடுகள் வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது இதெல்லாமே நடக்க போகுது அதனால் இந்த சுக்கர பயிற்சி பழங்கள் எல்லா வகையிலும் நல்லா இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக இருந்த கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்க கடுபலம் குறைஞ்சி நட்பலம் தான் ஏற்படும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கரன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார் ஒன்றாம் வந்துட்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அவருக்கு ஒரே பார்வை தான் நேரடி பார்வை ஏழாம் பருவம் அவ்வளோதான் அப்போது ஒன்பதாம் இடத்துக்கு வந்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் இதனால் அவருங்க கஷ்டப்பட்டு இந்த சுக்கர குரு கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத தனவரவு சந்தோஷமான விஷயம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது திடீர்னு வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க அது போய் முடிச்சுட்டு வந்துடுவீங்க இப்போ உள்ள காலங்களில் சுக்குர பேசி ஆன உடனே ரிலீஃப் ஆகிடும் அந்த தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றினாலே எல்லாமே நல்லதாக நடக்கும் அது மாதிரி நடக்கும் அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும் பிரபலமான மனுஷங்க வந்து உங்களுக்கு பழக பழக்கமாகி அவங்க மூலிமா நல்ல நடக்கும் அவங்க பிரபலமானவங்க வசதியானவங்களாம் உங்களுக்கு பழக்கமாகிட்டா கண்டிப்பாக எல்லாருக்கும் பழக்கமான உள்ளவங்களுக்கு தானே உதவி பண்ணுவாங்க தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் தான தர்மம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி தானே அதான உண்மையான விஷயம் அப்போ ஏன் அவங்க உதவி பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க அது மூலிமா நல்ல நடக்கும் இது இல்லாமல் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கலாம் தைரியம் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் என்ன வேணாலும் பண்ணிடலாம் எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடும் துணிஞ்சு செயல்படுவீங்க முயற்சியால் ஜெயம்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி முயற்சியாக முயற்சி எடுத்து அதில் வெற்றி பற்றி காட்டுவீங்க அது இல்லாமல் இளைய சகோதர வகையுமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அவங்களே வெளியே வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு கீழே பிறந்தவங்களுக்கு அது சொந்த உருவாக்கலாம் கூட பிறந்தால் தூரத்து உருவாக கூட இருக்கலாம் அப்படியே இருப்பாங்க உங்களுக்கு பின்னால் பிறந்த சகோதரமாக இருப்பாங்க சகோதரியாக இருப்பாங்க அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் உங்களுடைய மனைவி உறவு கணவன் மனைவி கணவனுடைய உறவு மனைவிக்கும் மனைவினுடைய ஒரு கணவனுக்கும் கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும் மேக்ஸிமம் உதவி பண்ணுவாங்க ஆனால் சில விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் சில இடங்களில் தவிர்க்கப்படும் மனசாபம் ஏற்பட்டிருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாமே இப்போ நிறைவடைஞ்சு உங்களுக்கு அந்த நேரங்காலம் அதான் சொல்லப்படுது அப்போது அந்த ஏன்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாமியார் மாமனார் ஆனந்தாலும் பெண்ணாந்தனும் அவங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அது மூலிமா அவங்களுக்கு நல்ல பழம்தான் நடக்கும் அவங்க பெரும்பாலும் நல்லது தான் செய்வாங்க ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு மகன் மாதிரி தான் மகள் மாதிரி தான் அதனால் உங்களுக்கு செய்யாமல் யாருக்கும் செய்வாங்க அதனால் அது மாதிரிலாம் போகிறாங்க அது மாதிரி பலன் கிடைக்க போகுது இது இல்லாமல் பிரயாணங்கள் அடிக்கடி தொடர்ந்துபடி இருக்க போகுது உங்களுக்கு பிரயாணங்களில் சில பொருட்கள் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அதை பார்த்து கவனமாக நடந்துக்கணும் செக் பண்ணி கொண்டு போகணும் செக் பண்ணி கொண்டு வரணும் இது மாதிரிலாம் பார்த்துட்டு வாங்க இது இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும் ஆன்மீகத்தில் இருக்கவங்க சமூக சேவையில் இருப்பவங்க அதில் ஈடுபட்டு வரலாம் பெரும்பாலும் கும்பராசியில் இருவங்க அதெல்லாம் ஈடுபட்டு தான் இருப்பீங்க ஆன்மீகத்தில் கண்டிப்பாக கண்டிப்பாக முன்னேற்றமாக இருப்பீங்க உங்களை வச்சு செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அது உங்களுக்கே தெரியும் இப்படிப்பட்ட நடக்க நடக்கப்போகுது நிறைய ஆன்மீக விஷயத்தில் கலந்துங்க கோவில் கும்பாபிஷேகம் வந்தால் அதில் கலந்துக்கிட்டு முன்னேற்றம் காணுங்க எந்த இடத்துல ஒரு ஹோம பூஜைகள் நடக்குதோ அங்கே போய் கலந்துட்டு பண்ணிட்டு வாங்க மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இறையொரு நிறைய சக்தி கிடைக்கும் இது இல்லாமல் அந்த ஈஸ்வரம்சமாக சொல்லக்கூடிய கும்பேஸ்வரர் அப்படி சொல்லப்படுது அவரை இறங்கிட்டு வரலாம் அது இல்லாமல் பெருமாளுடைய அம்சமாக நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில்லாம் போயிட்டு வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் துளசி தீர்த்தம் சொல்லுவாங்க அதை வாங்கி நீங்கள் அறிந்துட்டு வரலாம் பெரும்பாலும் துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் குடிக்கிறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அது உங்களுக்கு உள்ள போ காலகட்டங்களில் கண்டிப்பாகாது பல விஷயங்களுக்கு ஏதுவாக இருக்கும் உங்களுடைய நல்ல குணத்தை கொண்டு வரும் கெட்ட குடத்தை அது இல்லாமல் உடலில் சிறு சில நோய்கள் இருந்தால் கூட தீர்த்துக்கப்படும் துளசி தீர்த்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு தான் அப்படி சொல்கிறேன் அதனால் நீங்கள் அதை துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் போய்ட்டு சனிக்கிழமிலும் போயிட்டு வரலாம் அங்கே வாங்கி அதுங்க குடிச்சிட்டு வரலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க உடல் நோயால் வருந்து வருத்தப்படுறவங்க கை கால் அடிபட்டு கிடக்கிறவங்க நடக்க முடியாமல் இருப்பாங்க இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம் அப்படி பண்ணும்போது அவங்களுடைய அந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு புண்ணியமாக கணக்கில் வந்துட்டு உங்களுக்கு நன்மை தான் கொடுக்கும் அதனால் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கரப்பயிற்சி பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்யும் உங்கள் ராசிலே சனி இருந்தாலும் அது இப்போ உக்கரம் பெற்று நடந்து பெற்றிருக்கனால கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் எப்போயுமே சனி அவருடைய வீட்டுக்கு அதிபதியாக உள்ளவருனால் உங்களுக்கு கெடுதல் அவ்வளவா செய்ய மாட்டார் அது இல்லாமல் சுக்கருடைய அந்த அருளாசி உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தானதானம் பண்ணிட்டு வாங்க இந்த சுக்கரப்பெயிற்சியால் வர வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து க கண்டிப்பாக அவங்க நன்மை நடக்கும் திடீர்னு கடைசியாக ஒரு சுச்சோன பரிகாரம் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு பூஜை நடக்குதுன்னா அந்த பூஜையில் போய் கலந்துக்கிட்டு அது கோயிலில் நடக்கலாம் பெரிய பெரிய திருவிழாக்கள் நடக்கலாம் அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் கலந்துக்கணும் அது மாதிரி குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்மீக சக்தி கிடச்சி இந்த சுக்கரப்பயிற்சியில் நல்லபடியாக முன்னேற்றம் அடைவீங்க மீன ராசிக்கின்ற போது சுக்கரனாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு இட்டம் இடத்துக்கு வர்றார் அங்கேருந்து உங்கள் ராசியுடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போது எட்டாம் இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் இப்போ எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது மறைவு தான் சொல்லப்பட்டிருக்கு அதுவும் சுக்கரனாகப்பட்டவர் உங்கள் ராசி அதிபதி குருவுக்கு பகை கிரகம் தான் சொல்லப்பட்டிருக்கு அப்போது எட்டாம் இடத்துல சுக்கரன் வந்திருக்கனால நீங்கள் பெண்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் பெண்களோட பழகும்போது அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கும் போது யாராவது பண்ணிட்டவங்க மேலே பழி போட்டுருவாங்க இப்படி இல்லாமல் நடக்குது இப்போது இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படி தான் நடக்குது ஒருத்தர் த தப்பு பண்ணால் இன்னொருத்த மேலே பழையத்துக்கு போட்டு மறவே பண்ணிடுறாங்க அது தெரிய யாருக்குமே ஆனால் அவங்க பேர் தான் கெட்டு போயிடும் அப்படி தான் இப்போ இருக்க இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு இந்த பயிற்சிக்கு அப்புறம் அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் மறைமுகமான உறுப்புகள் நம்ம பிறப்பு இது இருக்கு இல்லையா அந்த உறுப்புகளில் நோயினுடைய சிறு சிறு ஆரம்பங்கள் வரப்போகுது அதுக்காக நீங்கள் பார்த்து செய்யணும் மறைமுக உறுப்புகள் மூலயமா பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்போ அதை நீங்கள் உடனே வந்து தீர்த்துக்கணும் மருத்துவம் பார்த்து கண்டிப்பாக தீர்த்துக்கணும் இது இல்லாமல் அவமானப்படுவதும் நடக்கும் அப்போது பேர் கெட்டுக்க அதுதான் சொல்லப்படும் அப்போது உங்கள் பேர் கெட்டுற மாதிரி நடக்கும்போது முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும் பயமுத்தனை நினைக்க வேணாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்ல வரேன் நீங்கள் எதுவுமே ஈடுபடாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை அந்த காலகட்டங்கள் தான் இந்த சுக்கர காலகட்டம் காலகட்டம்னு கவனித்து இருந்துட்டீங்க அதுக்கப்புறம் ஒன்றும் வரப்போகிறது இல்லை இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நட்பு கிடைச்சி அவங்க மூலிமா நன்மை நடக்கும் ஒரு நன்மையாக இருக்குது தீமையாக இருக்குது அப்போது அந்த எதிர்பாராத நட்பு நல்ல நட்பாக தான் அமையப் போகுது உங்களுக்கு அதுதான் உண்மையான விஷயம் அப்போது அது ஆனந்த பெண்ணாக இருந்தாலுமே பெண்ணாக தான் ஆணுக்கு கிடைக்கும் ஆனந்த பெண்ணுக்கு கிடைக்கும் அந்த நட்பு மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது இது இல்லாமல் அந்த சுக்கரன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இதனால் ஒரு வரைக்கும் தடைப்பட்டிருந்தால் கொஞ்சம் வருமானங்களை வர வச்சு கொடுப்பார் கொடுக்கு வாங்கல கொஞ்சம் சீராக இருக்கும் குடும்பத்தில் கொஞ்சம் அன்னியன்னியமாக இருக்கும் எல்லாமே பேசி சண்டை போட்டுக்கிட்டு சண்டை சச்சரவாக வீட்டில் இருக்கும் அது எல்லாமே இப்போ கொஞ்சம் விலகி கொஞ்சம் நன்மை விஷயம் நடக்கும் எல்லாமே உங்களுக்கு சுனி பயிற்சி குரு பயிற்சி கூட சரியில்லாமல் தான் இருக்குது மற்ற பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சரியில்லாமல் தான் இருந்துருக்கு அதனால் சுக்கரன் ஓரளவுக்கு நன்மை தான் செய்வார் நீங்கள் பகை கிரகமாக அந்த அவ்வளோ குரு உங்கள் வீட்டுக்கு உண்டான அந்த அவருடைய சாண பலனை கொடுப்பார் கண்டிப்பாக ஸ்தான ஆதிபத்தியத்தை கொடுப்பார் அப்போது எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அந்த சாணப்பழனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால அந்த சாண பாளனியும் கண்டிப்பாக கொடுப்பார் அவருடைய சக்தியை கண்டிப்பாக பிரயோகித்து கண்டிப்பாக கொடுப்பார் அவர் பார்க்குற இடம் அவர் பார்க்கும் இடம் இது நன்மை தான் செய்யும் அது இல்லாமல் உங்கள் இது வரைக்கும் உதவி பண்ணாதவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க நீங்கள் எப்பயுமே முகத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும் இந்த காலகட்டங்களில் சாந்தமாக இருக்கணும் அது இல்லாமல் மற்றவங்களோட உதவியை கேட்குற மாதிரி நல்ல மனநிலை இருக்கணும் எல்லோருடைய இணக்கமாக இருக்கணும் அதுதான் முக்கியமான விஷயம் யாரையும் பகச்சிக்கக்கூடாது எதிர்த்து பேசக்கூடாது வாக்குவாதங்களை பேச வாக்குவாதமாக இருக்கக்கூடாது அந்த வா பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரிலாம் குறைச்சி நடந்துட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் மற்ற பயிற்சிகள் சரியில்லனா கூட இந்த பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது அது இல்லாமல் இப்போ நான் செய்ய இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜாமீன் கைத்து யாருக்கும் போடக்கூடாது யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டிங்கன்னா ஒரு அனுபவப்பட்டுட்டிங்க அதுலேருந்து இருந்து உஷாராக இருந்துக்கணும் கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் வெளியே பயணங்கள்லாம் குறைச்சிங்க அதிகமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம் இருந்தால் ஓரளவுக்கு வேலை செய்கிற மாதிரி பார்த்துங்க இறை வழிபாடு நிறைய வச்சுங்க இறை வழிபாடு பண்ணி பார்க்கும்போது உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு சுக்கரனுடைய பெயர் சென்றபோது அந்த சுக்கரனுடைய அம்சமான அந்த வள்ளி அந்த தெய்வானியோட கூடிய முருகரை வழிபட்டு வரலாம் அப்படிப்பட்ட முருகர் வழிபட்டுவாங்க அது கடல் கடந்த கடல் இப்போ திருச்செந்தூருக்கு அந்த மாதிரி நிறைய கடற்கரையில் ஓரம் இருக்கிற முருகர் கோயிலெலாம் இருக்குது திருச்செந்தூர் வந்து பிரபலமாக இருக்குதுனாலும் தெரியுது அந்த மாதிரி கடற்கரை ஓரமாக உள்ள முருகர் கோயில்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்போ நீங்கள் பார்த்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்கும் அப்படி இருக்கிற மு முருகர் கோயிலெலாம் போகலாம் நல்லா கேட்டுங்க இதில் இந்த பதிவில் நான் ஒன்று சொல்கிறேன் இப்போ கடற்கரை ஓரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் கடற்கரையில் இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற முருகர் கோயிலாக இருந்தாலும் மற்ற தெய்வ கோயில் எதுவும் இருந்தாலும் அந்த ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் தான் இறைசக்தி வந்து உட தீவிரமாக இருக்கும்ன்றது சான்றோர்களுடைய முன்னோர்களுடைய கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்க அதனால் அந்த கடற்கரையிலேருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய முருகர் கோயில் வழிபட்டு வரலாம் மற்ற தெய்வங்களை பெண் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சின்ன சிறார்கள் குழந்தை பருவத்தில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உடைகள் தேவையான பொருட்கள் கல்விக்கு தேவையான விஷயங்கள் அவங்க சில பேர் பஸ் சில பேர் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்ம சிறப்பாக இருப்பாங்க ஆனால் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் செய்ய முடியாது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் நல்லாயிருக்கும் டான்ஸில் நல்லாயிருக்கும் இப்போலாம் நிறைய குழந்தைகள் அப்படி தான் வருது இப்போது நிறைய தெரியுது இப்போது இப்போ ரொம்ப சோஷியல் மீடியா நிறைய வந்துட்டனால டக்கு டக்குன்னு எல்லாம் ப்ரொபளம் ஆயிடுறாங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம் ஒரு குழந்தை முன்னேற்றமாக இருக்குண்ணா அவங்களால பண உதவி கூட செய்யணா இந்த குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்குது ஆனால் அவங்க பேரண்ட்ஸை அதை ஊக்குவிக்க முடியல அதை நல்லபடியாக கொண்டு வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அது வைரல் ஆகிடும் அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு உண்மையை திறமை வந்து பார்க்குறவங்களுக்கு பேக்கிறவங்களுக்கு நல்லா இருந்தால் கண்டிப்பாக வைரல் ஆகிடும் அப்போ அதுக்கு நான் செய்கிற உதவி நீ செய்கிற உதவி இப்படி தான் வருவாங்க சில நேரத்தில் அரசாங்கம் கூட வந்து உதவி பண்ணுறாங்க மாதிரிலாம் பார்த்துட்டு ஏன்னா அரசாங்கத்தில் வந்து எல்லா இடத்துக்கும் பார்க்க முடியாது எல்லாத்துலையும் செய்ய முடியாது இது மாதிரி ஊடகங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் மீடியா எல்லாம் இருக்குது இல்லையா இது மாதிரிலாம் இருக்கிறனால தான் அவங்க நாலு விஷயம் எடுத்து போடுவாங்க அதை பார்த்துட்டு அவங்க உதவி பண்ணுவாங்க எல்லாேருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது அதனால்தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு முன்னேற்றமாகக்கூடிய பண்ணலாம் இல்லைனா நீங்கள் உங்கள் செலவழியை பண்ணலாம் இல்லைன்னா இந்த மாதிரி நான் சொன்ன புறப்பிலப்படுத்தலாம் அவங்களுடைய திறமையை அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு வந்து அந்த புண்ணிய புண்ணியம் வந்து சேரப்போகுது அது மூலியமாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் மீனராசிக்காரன் பார்த்திங்கன்னா காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்க்குறது நல்லது அது முருகர் கோயில் வந்து விசேஷமாக உங்கள் ராசி அதிபர் முருகர் தான் சொல்லப்படுறது முன்னே சொன்ன மாதிரி அந்த வள்ளி தேவனுக்குரிய முருகரை வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சுக்கர பயிற்சியால் அந்த மாதிரி சலங்களுக்கு போயிட்டு வரலாம் தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்மனுடைய அம்சமான சாந்தஸ்வரூபியாக இருக்கக்கூடிய பார்த்து மகாலட்சுமி மாதிரி இருக்கணும் மகாலட்சுமி தான் இல்லை மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய அம்மன்களை வழிபட்டு வரலாம் நீங்கள் அப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபட்டு வரலாம் அப்போ நல்லது நடக்கும் நவக்கிரகங்களை பொதுவாக வழி வழிபட்டு வந்தாலே எல்லாமே நன்மை நடக்கும் நவக்கிரக துதி சொல்லலாம் நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பரிகாரங்களுடைய தெய்வங்களுடைய வழிபாடுகள் மேற்கொண்டு வரலாம் அவங்களுடைய மூலமந்திரம் அது இல்லாமல் தியானம் எப்பவுமே இடைவிடாமல் ஜபம் பண்ணுறது தபம் பண்ணுறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் தியான மார்க்கத்தில் போனீங்கன்னா இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது ஜீவ சமாஜ் தரிசனம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க நீங்கள் மீனராசிக்காரங்களுக்கு அப்போ இப்போ உள்ள சூழ்நிலை லைக் அது கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா அவங்க மற்ற கிரக பயிற்சி உங்களுக்கு எதுவுமே சரியில்லாத காரணத்தினால அடிக்கடி ஜீவ சமாஜ் தரிசனம் பண்ணுற வர்றது மகான்கள் தரிசனம் பண்ணுறது சாதுக்களுக்கு தான தர்மம் பண்ணுறது எல்லாத்துலேருந்து கூட பிரிஞ்சு போயிருப்பாங்க துறவையாக இருப்பாங்க வெறுத்து போயிருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்கு தேவையான அனுதானம் மட்டும் இல்லை அவங்களுக்கு தேவையான உடுக்க உடை கொடுக்கலாம் இருக்க இடம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த தானதானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் பெரும்பாலும் இந்த மீன நிறைய விஷயங்கள் வந்து இந்த சுக்கர பேச்சில் போகுது ஏனென்றால் அவங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துன்றிருக்கு ஏழரை சனி வர ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு ராசிலையும் ராகு இருக்குது கேது ஏழாம் இருக்காங்க குரு பார்த்திங்கனாக்கா அதுவும் மூணாம் இடத்துல இருக்குது அதனால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுருப்பாங்க அவங்களுக்கு வந்து மேலுக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கடைசியாக இந்த வர இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையும் செய்யும் இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் பெரும்பாலும் நல்லா கேட்டுங்க இந்த பதிவில் ஒன்று சொல்லுவேன் உங்களுக்கு கிரகப்பயிற்சி கோச்சார்படி சரியில்லைனா கூட அவருடைய ஜாதகப்படி தசாபுக்தி பலன்கள் நல்லா இருந்தால் அதுலேயும் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அது கிடைக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த தசாபுக்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு உங்கள் மீன ராசி தான் இல்லை இந்த கடைசியான இந்த ராசி சொல்கிறனால எல்லா ராசிக்காரங்களுமே நான் சொல்லுவேன் கொச்சாரப்படி சரியில்லைனா கூட தசாபுக்தி பலன்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பலன் மூலிமா நல்லா நடக்கும் அதனால் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனராசிக்காரங்க நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானதங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சியால் ஓரளவுக்கு பெருசானும் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஓரளவுக்கு வந்தாலே நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க ஓரளவிற்கு நல்ல நன்மை தான் தரப்போகுது நீங்கள் அது தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா கவனமாக இருக்கணும் எப்பயுமே ஒரு கஷ்டகாலம் போது எதுவுமே சிந்தித்து செயல்படணும் யோசித்து முடிவு எடுக்கணும் அது அந்த குணம் உங்களுக்கு பிரிவில் இருக்குது அதை நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் எல்லாருந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் இந்த சுக்கர பரிசு பலன் நல்லதாக இருக்குதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்புறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்